ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட டே இன் my லைஃப்பை தான் பார்க்க போகிறோம். நைட்டு தூங்குறதுக்கு ஒரு 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன் தூக்கம் வரல, எதனால் தூங்காமல் இருந்தேன்னு எனக்கே தெரியல. ஆனால் சரி, காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிக்கலான்ற மைண்ட் செட்டோட தான் தூங்கினேன். காலையிலேயும் சீக்கிரமாக டான்னு 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வெளியில் வரல, அப்படியே செல்லு பார்த்துட்டு படுத்திருந்தேன். அப்போவும் தூக்கம் வரல. சரி, தூங்கினா கூட ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சிக்கலாம் தான் நினச்சேன், தூக்கம் வரல. சரி, இதுக்கு மேலே தூங்கி என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சாச்சு. அப்படியே தலையை வாரிட்டு மாடிக்கு போகலாம், போய் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு கதவு தான் திறந்தேன். பார்த்தா பெரிய பையன் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு என்னத்தை தேடினானே தெரியல. நேராக கிச்சனுக்கு போனால், மறுபடியும் அப்படியே வாசலுக்கு கேட்டுக்கு போனால், நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன். என்னை பார்த்துட்டு மறுபடியும் கேட்டுக்கு போனான். என்னடா யாரை தேடிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். அவங்க 2 பேரும் எங்கம்மா அப்படின்னு கேட்குறேன். யாரடா கேட்குறேன், ஏற்கனவே நான் பயந்து போய் உட்காந்துருக்கேன். நைட்டெல்லாம் ஏன் தூக்கம் வரலைன்னே தெரியல. நான் பெற்றதே 2 பேர் தான், இன்னும் 2 பேரை எக்ஸ்ட்ரா தேடுறேன். நான் எங்கே போய் இவனுக்கு தேடி கொடுப்பேன்னு தெரியல. ஏற்கனவே பயந்துக்கிட்டு இருக்கேன்.
எந்திரிச்சதுமே.
படுத்துறாங்களே என்னைய.
ரெண்டு பேர் எங்கேயுமா?
யார் ரெண்டு பேர்?
என் கூட விளையாடுவாங்கல்ல.
உன் கூட யார் விளாடுவா? தம்பி மட்டும் தானே விளாடுவான்.
நல்லா புரியுதா, அவன் தூக்கத்துல இருந்தே எந்திரிக்கல, ஏதோ கனவுல உலாத்திட்டு திரியிறான்னு. அப்படியே நான் மாடிக்கு போயிட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்காக போனேன்னா, இனி அப்போ வந்து இந்த ரணக்கல்லையே கட்டி போட்டிருக்காங்க. இதுக்கு பேரே வந்து கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல சைட்ல எல்லாம் முளைச்சி வந்துருந்தது. வாரத்துக்கு முன்னாடியே கட்டி போட்டேன்னு சொன்னார். ஆனால் நான் நேற்று தான் பார்த்தேன். சரி, உங்களுக்கும் காட்டலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். ரோஸ் செடியில் பயங்கரமாக மொட்டு வைக்குது. ஆனால் பூவெல்லாம் சின்னதாக தான் இருக்குது, வெயில் ஓவராக இருக்குல்ல. அதுக்கப்புறம் ரொம்ப குட் நியூஸ் இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம கார்டனில் இந்த செடி முல்லை வந்துட்டு அழகாக ஒரே ஒரு பூ பூத்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நான் அதை திட்டிட்டுலாம் இருந்தேன் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, பூவே வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு பூ பூத்துருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பி. காலையிலையும் சாயந்தரம் 2 வேளையும் செடிக்கு தண்ணி விடுறோமா, நல்லா குளு குளுன்னு இருக்கவும் ஒவ்வொரு தொட்டிக்குள்ளேயும் 2-3 தவளை உட்காந்துருக்கு. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, தண்ணி ஊற்றும் போது எகிரி இது குதிச்சிருமோன்னு. அதுக்கு நல்லா அந்த வடிவேல் சார் குளிச்சது மாதிரி நல்லா குளிச்சுக்கிட்டு தான் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கு. என்னடா டியூப்பை வாயில விட்டு வாந்தி எடுக்கிறாளேன்னு பார்க்காதீங்க. இது கொஞ்சம் அப்படி உறிஞ்சினோம்னா தண்ணி வரும். மேலே டேப்லாம் இல்லை, சும்மா பைப் டியூப் மட்டும் தான் வச்சிருக்கேன். எல்லா செடிக்குமே தண்ணி ஊற்றி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பூ இருந்துச்சு, அதையுமே பறிச்சுட்டு வந்துட்டேன். சாமிக்கெலாம் வச்சாச்சு. அந்த ஃபஸ்ட்டு பூ எடுத்தாலும் அதையுமே சாமிக்கு போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூ இருந்துச்சு, அதை சாமி முன்னாடி பவுலில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் செய்யலாமேன்னு சொல்லிட்டு மாவு அரைக்கலை நான். இப்போல்லாம் மாவு சீக்கிரமாக புளிச்சு போயிருது, எனக்கு அரைக்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்சமாக தான் போட்டு அரைக்கிறேன், அதுவுமே புளிப்பாக இருக்குது. அதனால தம்பி அனுப்பிவிட்டு கடையில் மாவு பாக்கெட்டு பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். அவனுமே வாங்கிட்டு வந்தான். அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு சட்னி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி தான். இதுக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இது உளுந்து சட்னின்னு சொல்லியிருந்தேன்னா அதனால் இது தக்காளி சட்னி தானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உளுந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் உளுந்து சட்னின்னு பேரை வச்சுக்க வேண்டியதான், இதில் என்ன இருக்குது? நம்மளோட சமையலுக்குலாம் நம்ம வைக்கிறதான் பேர், எல்லாம் பிறந்தா வந்துச்சு பேரோட. கார்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு thanks சொல்கிறதுமா இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்போதைக்கு மைண்டில் இருந்த ஊரை மட்டும் சொல்லி இங்கே எங்கே இருந்துலாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks சொல்லியிருந்தேன்னா அப்படி சொல்ல உடனே அப்போனா எங்கள் ஊரை நீங்கள் மறந்துட்டீங்கல்ல, ஏன் சொல்லலை அப்படின்ற மாதிரி சில சிஸ்டர் கொஞ்சம் செல்லமாக கோவிச்சுக்கிட்டீங்க.
சாரி, அப்போதைக்கு என்ன வாய்க்கு வருதோ அதை மட்டும் சொன்னேன், ஞாபகம் இருந்ததை மட்டும் சொன்னேன். எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அப்புறம் புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ கமெண்ட்டில் சொன்னால் தான் நாங்கள் பண்ணுறது தப்பாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி, சரி பாராட்டுறீங்க அப்படின்னு எங்களுக்கும் ஒரு கொஞ்சம் அப்படியே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வரும். நிறைய சிஸ்டர் எனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இட்லியும் தாளித்து ஒரு சைடு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றியாச்சு. எப்போவுமே குட்டி செலுக்கு முட்டை தோசை தானே ஊற்றுவோம். அதுக்கு முன்னாடி கல் கொஞ்சம் மக்கர் பண்ணிடுச்சு. ஏன்னா கொஞ்ச நாள் தோசை ஊற்றலை விட்டுட்டேன்னா அதனால். அப்புறம் வெங்காயம்லாம் போட்டு தேய்ச்சிட்டு முட்டை தோசை ஊற்றி தம்பிகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானுமே தோசை ஊற்றி சாப்பிட்டேன். பாசிட்டிவ் கமெண்ட்டுக்கே ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நெகட்டிவ் கமெண்ட்டுக்கும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணலாமா? ஒரு சிஸ்டர் அவங்க பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பேர் சொல்லி சொல்லுவேன்னு நினைக்கிறேன். என்னம்மா சைஸ் கம்மியாக இருக்குன்னு கேட்குறாங்க. இது என்ன அவங்க வீட்டு சாப்பாட்டை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்? என்னோடய உடம்பு நான் எப்படி இருந்தாலும் எனக்கு அழகு. என் ஃபேமிலியிலேருந்து என்னை யாரும் குண்டாக இருக்க இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு கேட்டதில்லை. உங்களுக்கு எங்கேருந்து அக்கறை வந்துச்சு? நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஆனால் இப்படி மனசை கஷ்டப்படுத்தினோம்னா அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க அப்படின்ற ஆள் நான் கிடையாது. நான் இப்படியே இப்போ தொடர்ந்துக்கிட்டு தான் இருப்பேன். அது மாதிரி டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்து போச்சு. நம்ம எங்கேயோ இருந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்டுபிடிக்க முடியாதுன்ற நினப்பெலாம் வச்சுக்காம உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வீடியோவுக்கு வியூஸ் வர மாட்டேங்குது. நான் இப்படி கொலபலன்னு பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி வரும்னு தெரியல. சரி சரி, கொஞ்சம் மன்னிச்சு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். டாட்டா.